நீண்ட நாள் கெடாமல் இருக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அந்த பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கங்க. கொஞ்சம் உப்புக்கல் போட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்த தக்காளியை நல்லா கழுவிக்குங்க. கழுகி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா உணர விட்டுருங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் பேப்பரை நல்லா கீழே மடித்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருந்த தக்காளியை ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சி அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுருங்க. ஸோ நல்லா தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொடச்சி வச்சுருங்க. நீங்கள் கீழே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கிற பேப்பர் எக்ஸ்ட்ரா.